தமிழ் பேசும் அனைத்து நிஜங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ் நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு சொல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம் இது வாடாவூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க திருப்பள்ளி வானம் டூ சாலவாக்கம் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் வேலை இருந்து ஒரு இரநூறு மீட்டரே ஒட்பறமா ஒரு பூஞ்ச இடம் வருதுங்க இது தார் சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரநூறு மீட்ரு வந்து பஞ்சாயத்தில் இது வந்து பொது வழி இது வந்து வரைபடத்தில் வழி இருக்குதுங்க உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பார்க் ஒன்று போட்டிருக்காங்க அதுக்கு இந்த முப்பது அடி வழித்தடம் போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது அதில் வந்து ரைட் எடுத்தோம்னா நம்ம சைட்டு ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட் வருதுங்க அது வந்து ஒரு புஞ்சு இடங்க ரெட் சாயில் மண் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதுக்கு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை வைப்பது இருக்குது நல்லா தரமான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டு வாடாத ஒரு ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க நம்ம திருப்பிள்ளிவானத்திலேருந்து சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்டு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும் செங்கல்பட்டுலேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும் சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து உங்களுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க மிஸ் பண்ணுறாதீங்க அருமையான சைட்டுங்க இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது கொஞ்சம் இடங்க நம்ம சைட்லேருந்து இருந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரும் நம்ம சைட்லேருந்து இருந்து பக்கத்தில் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் கருவேப்ப ஒரு பெரிய ஷிப்கார்டு ஒன்று எடுத்துருக்காங்க ஒரு ஏழாயிரம் ஏக்கரில் இந்த காஞ்சிபுரம் மாவட்டங்களில் விரைவாக வந்து டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தாங்க இது அதனால் வந்து சைட்டுங்க இதில் போயிட்டு நமக்கு ரைட்டில் திரும்புதுங்க இதுவும் வந்து முப்பத்தடி அடி வழித்தடங்க இது முப்பத்தடி அடி வழித்தடம் போய் சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது மண்ணு பாருங்க ஃபுல்லாகவே இங்கெல்லாம் செம்மண் பூமி தாங்க அருமையான சைட்டு ட்ரை லேண்டு தான் ஒரே ஸ்கொயராக இருக்கும் மிஸ் பண்ணுறாதீங்க எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க இடம் பிடிச்சு நம்ம ஓனட பேசிக்கலாம் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வேறுவங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோம் சொத்து வந்து எந்த வில்லங்கமும் இல்லைங்க தரமான சொத்து அதனால் என்ன கால் எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சு நம்ம ஓனண்ட்டே பேசிக்கலாங்க இதாங்க இடம் இந்த முப்பது அடி வழி இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த பனைமரம் வரைக்கும் ஆகுது அதிலேருந்து தான் அந்த இடம் வந்து ஒரே ஸ்கொயராக வருதுங்க ஒரே ஸ்கொயராக வருது பெண்டு கிண்டு கிடையாது இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் இதுலேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு அந்த லாஸ்ட்டு பனைமரம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக பனைமரம் வருது பாருங்க அப்படியே போயிட்டு அந்த வேப்பம்பரம் போயிட்டு லாஸ்ட்டு ஒரு பணம் வரம் தனியாக நிற்கிது பாருங்கள் அது போயிட்டு ஒரே ஸ்கொயராக தாங்க வருது ஒரு அருமையான குஞ்சு இடம் மெயின் ரோட் வந்து நமக்கு ஒரு இரநூறு மீட்டர் உட்புறமாக வருதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு சென்டிவ் நிலை ஓனர் முப்பதாயிரம் ரூபா சொல்கிறார் ரேட்டை கொஞ்சம் பேசணும் வியப்பாருங்க உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு நேரடியாக உங்களுக்கு நேர்மையான முறையில் இது தருங்க ஒரு கம்பெனி கட்டணும் இது ஒரு தனி ஒரு விவசாய பயன்பட்டு ஒரு பாம்பு தரமான சைட்டு இடம் பாருங்கள் ஒரே ஸ்கொயராக இருக்குது பெண்டுக்குண்டு கிடையாது ஒரே ஸ்கொயராக இருக்குங்க ஒரு சென்டின் விலை முப்பதாயிரூபா ஓனர் சொல்கிறாருங்க பேசினா பேசுனா ஓனரில் பேசிக்கலாம் டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது ஒரு ஏக்கர் அறுபத்தைந்து சென்ட்டுங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டுதுங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க்க தமிழ்நாடு வாழ்க்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்